கடலூர் மாவட்டம் பாலூர் பகுதியில் நிவாரணம் கிடைக்காத 14 கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த தமிழ் தேசிய போராளி, மிகச்சிறந்த அரசியல்வாதி, மிகச்சிறந்த அரசியல் வழிகாட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். தமிழ் தேசிய தலைவர்களில் மிகச்சிறந்த தலைவர்களில் அவரும் ஒருவர் அப்படி என்பதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நேர்மையான மனிதரும் கூட. சரினா சரி, தவறுனா தவறு. உன் கூட நான் கூட்டணியில இருந்தா என்ன, இல்லைனா என்ன, நீ செஞ்சது தப்புனா தப்பு தாங்க, நீ செஞ்சது சரினா சரிதாங்க அப்படின்னு பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சமாக போட்டு அடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதிகளில் ஒருவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அதனாலதான் பாமகவில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டார். உண்மை காரணம் அதுதான். அவரே பல நேர்காணல்ல அண்ணன் வேல்முருகன் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக சும்மா பட்டாசு கொளுத்தின மாதிரி படபடபடன்னு வெடிச்சு தள்ளிட்டாரு அண்ணன் வேல்முருகன் அவர்கள். நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல எல்லா விஷயத்தையும் போட்டு அப்படியே அப்பட்டமா உடச்சு விட்டுட்டாரு. சென்னையில வெள்ளம் சூழ்ந்து 6000 கொடுக்குற நீங்க, இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் அவங்க வீட்டு கதவு தட்டி 6000 ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறீங்க. MRF நிறுவன தலைவர் அவங்க வீட்டுல போயிட்டு கதவு தட்டி 6000 ரூபாய் கொடுக்குறீங்க. பென்ஸ் கார் வச்சிருக்கிறவன் மாடி வீடு கட்டிக்கிற வீட்டுக்கெல்லாம் ரேஷன் கார்டு இருந்தாலே கொண்டு போய் 6000 ரூபாய் தூக்கிட்டு போய் கொடுத்தீங்க. ஆனால் 5 மாவட்ட மக்கள் வட தமிழகத்துல கடந்த 15 நாட்களாக சொல்ல வேணா துயரத்தை அனுபவிச்சுட்டு வராங்க. வாழ இடம் இல்லாமல் வைத்திருந்த செல்வங்கள் எல்லாம் மழையில அடிச்சுட்டு போயிட்டு, அந்த விலங்குகள் மாடுகள் ஆடுகள்லாம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போய் விதைத்திருந்த பயிர் கூட நாசமாகி இன்றைக்கு சோத்துக்கு வழி இல்லாத ஒரு பஞ்ச பதாரி மாதிரி, ஒரு அகதி கூட்டம் மாதிரி இன்னைக்கு 5 மாவட்ட மக்கள் பெரும்பாலான இடங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் எதுவும் மிகைப்படுத்தி சொல்றேன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னைக்கு கடலூர்ல 14 கிராம மக்கள் தெருக்கல்ல இறங்கி சாலை மறியல் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்களை தரதரன்னு இழுத்துட்டு போய் வண்டியில ஏத்துற காட்சியை பார்க்கும்போது அப்படியே நெஞ்சு பதறுது. 2000 ரூபாய் அறிவிச்ச நிவாரணம் கூட கொடுக்கலீங்க. சென்னையில 6000 கொடுக்குறீங்க. கிராமப்புற பகுதியில எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, அவன் வாழ்வாதாரத்தையும் இழந்துட்டான். அவனுக்கு 2000 அறிவிச்சிங்களே, அந்த 2000மாவது கொடுத்தீங்களா? இன்னைக்கு 14 கிராம மக்கள் கடலூர் மாவட்டத்தில் போராட்டம் பண்ணி இன்னைக்கு அவங்கள தரதரன்னு போலீஸ் வேன்ல கொண்டு போய் அந்த பெண்களை பிடிச்சிட்டு போய் ஏத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சு பதறல. அதனாலதாங்க பொன்முடி மேல சேத்தவாரி அடிச்சானுங்க, உதயநிதியை ஓட விட்டு உதைச்சாங்க. ஏவாவேலு அந்த பாலம் இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்கல. அப்போ போற இடத்துலலாம் திமுகவுக்கு செருப்படியை இந்த மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர் சட்டமன்றத்துல கேள்வி எழுப்புறாரு. என் மாவட்டத்துக்கு எதுவுமே பண்ணலைங்க நீங்க, குடிமராமத்து பணிகள் எதுவுமே பண்ணலைங்க நீங்க, பத்தாம் பொதுவா எதுவும் சொல்லாதீங்க, எது பண்ணலன்னு அதை சொல்லுங்க அப்படின்னு அப்பாவை வந்து அப்படியே அதட்டுற மாதிரி அதட்டி வேல்முருகன் அண்ணனை உட்கார வைக்கிறாரு. அதனாலதான் நேற்று பட்டாசு போல வெடிச்சிட்டாரு. அது மட்டும் கிடையாதுங்க, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு திமுக என்றைக்குமே மதிப்பும் மரியாதையும் அளித்ததே கிடையாது. தேர்தலில் வெற்றி பெறும் வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்க போனாலும் கையை பிடிச்சி இழுத்துட்டு போவானுங்க. ஆனா வெற்றி பெற்ற பிறகு, அமைச்சரான பிறகு, எம்பி எம்எல்ஏ ஆன பிறகு அவர்களை ஒருபோதும் கண்டுக்க மாட்டாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருபோதும் கண்டுக்க மாட்டாங்க. புரோட்டோகால் அப்படின்ற பேர்ல அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்வாங்க. அதையும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நேற்று பிரஸ் மீட்ல போட்டு உடைச்சிட்டாரு. ஏங்க, நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் நாங்க வேணும், ஆனா நீங்க வெற்றி பெற்ற பிறகு பதவி சுகத்தை அடைந்த பிறகு நாங்களா வேணாமா? அப்ப புரோட்டோகால்னு சொல்லி எங்கெல்லாம் ஒதுக்கி வைப்பீங்களா? அது மட்டும் இல்ல, துணை முதல்வர் கடலூர் மாவட்டத்துக்கு போறாரு. அந்த தொகுதியில சுத்தி பார்க்க போறாருனாக்கா அந்த கடலூர் மாவட்டத்தில் என்ன ஒரு 6 எம்எல்ஏக்கள் இருக்காங்களா? அந்த 6 எம்எல்ஏக்கள் தெரிவிக்கிறதுல உனக்கு என்ன ஆயிட போகுது? அமைச்சர் ஆய்வுக்கு வராங்கன்னா அந்த 6 எம்எல்ஏக்கள்கிட்ட தெரிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அதை கூட தெரியாம ரகசியமாக அமைச்சரும் துணை முதல்வரும் வந்து போறதுக்கு இது என்ன கள்ளக்கடத்தலா பண்ணிட்டு இருக்காங்க? எம்பி எம்எல்ஏக்கள்கிட்ட அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் கிட்ட சொல்லணும் இல்ல, இந்த மாதிரி ஆய்வுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவர்களுடைய குறைகளை முறையை எடுத்து சொல்ல முடியும். அப்ப பொதுமக்களும் விரட்டி அடிக்கிறாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களும் இன்றைக்கு சேற்றை வாரி திமுகவின் மீது அள்ளி வீசுறாங்க. அதற்கு காரணம் திமுகவினுடைய அதிகார மமத போதை. நம்மளை யார் என்ன செஞ்சுட்டு போறாங்க, எதிர்கட்சிகள்லாம் வெளியிலே தெரியலையே, நாம தான் ஊடகத்தெல்லாம் விலை கொடுத்து வாங்கிட்டோமே, யார் நம்மளை எதிர்த்து என்ன பேசிட்டு போறாங்க, அப்படியே எதிர்த்து பேசினாலும் அவர்களை தான் நம்ம கைது பண்ணிடுறோமே அப்படின்ற அதிகார மமதையில அதிகார போதையில இன்றைக்கு ஆளக்கூடிய திமுக அரசு இருக்கிறது. அதனால்தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நேற்று போட்டு பொலபொலன்னு பொழந்துட்டார். கூட்டணி கட்சியில் இருந்தால் கூட தவறுனா தவறு என்பதை சுட்டிக்காட்டிய அவர் அண்ணனுடைய வேல்முருகன் அண்ணன் அவர்களுடைய வீரத்துக்கு ஒரு சல்யூட். விரைவில் அந்த கூட்டணியில் வெளியே வருவார். ஏன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு வெக்கமான சூடு சொரண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமா இருக்கு அந்த கூட்டணியிலே. அடிச்சு சொல்றேன், அண்ணன் வேல்முருகன் வெளியே வருவார். கையை கட்டி கூட கும்பிடு போடுற வேலை அண்ணன் வேல்முருகன்ட்ட ஒருபோதும் இருக்காது. தவறுனா தவறு சொல்லிட்டு அவர் மட்டும் வெளியில வந்துகிட்டே இருப்பார். அந்த மாதிரி மனுஷன் அவரு. நிச்சயம் பாருங்க, முதல் விக்கெட் திமுக கூட்டணியில முதல் விக்கெட் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான். சரியான திசையில நோக்கி இனி பயணிப்பார். அண்ணன் சரியான இடத்துல இருப்பார். அவருக்குரிய மரியாதை நிச்சயம் வழங்கப்படும். அண்ணன் வேல்முருகனுக்குரிய மரியாதை நிச்சயம் வழங்கப்படும். இதை தொடர்ந்து அண்ணன் தோழர் திருமா அவர்களும் வெளியேறுவார், நிச்சயம் வெளியேறுவார். ஏன்னாக்க இன்றைக்கு மதுரை மாவட்டத்துல அந்த மதுரை மாவட்ட திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி என்பவர் அந்த மதுரை சுற்று வட்டாரத்துல திமுகவினர் எங்க கொடிக்கம்பம் ஏத்தினாலும் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா என்பவர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தையினருக்கு தொடர்ச்சியாக தொல்லைகள் தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று அம்பேத்கர் படிப்பகம் சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் அம்பேத்கர் படிப்பகம் வச்சிருக்காங்க போல இருக்கு ஒரு ஊர்ல. அதை இடிக்கிறதுக்கு வருவாய்த்துறையினர் பிளான் போட்டோடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களாம் விடிய விடிய அந்த அம்பேத்கர் படிப்பகத்தை சுத்தி அங்கேயே பாய போட்டு படுத்துட்டாங்க. இன்னைக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக எங்க கொடிக்கம்பம் ஏத்தினாலும் அங்க மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் தலையீடு இருக்கு. ஏன்னா அவர் பின்னாடி நின்று இருக்கிறது திமுகவுடைய அமைச்சர் மூர்த்தி. மூர்த்தியினுடைய ஒரு ஊக்குவிப்பால் தான் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் மேற்கொண்டு இந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் ரோஜா பூ கொடுத்துட்டு இந்த பக்கம் கத்தி எடுத்துட்டு சொருவு வர்றதுதான் திமுகவினுடைய வேலை. அதை இன்றைக்கு கனக்கச்சிதமாக செஞ்சிட்டு இருக்காங்க. திருமா அவர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. திருமா அவர்களுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறது. என்ன தயக்கம்னா, இப்பவே நாம வெளியில போயிட்டோம் அப்படின்னாக்க, உடனடியா வெளியில போயிட்டோம்னாக்க, ஒருவேளை அதிமுக பாஜக கூட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிடுச்சுனாக்க நாம ரெண்டாம் கட்ட நிலைமையை ஆயிடுமோன்னு சொல்லிட்டு மட்டும்தான் திருமா யோசிக்கிறாரே தவிர மற்றபடி திமுக அப்படியே கொள்கை பிடிப்போடு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் அப்படியே நிக்கல. ஏன்னா இன்றைக்கு பாஜகவுடன் அந்த கள்ள உறவுல இருக்கிறது திமுக தான். அது அண்ணன் திருமாவுக்கு நன்றாகவே தெரியும். பல மேடைகள்ல பல இடங்கள்ல பல விஷயங்களை அவர்கள் அம்பலப்பட்டு விட்டார்கள். எனவே திமுகவை நம்புவதற்கு அண்ணன் திருமா தயாராக இல்லை. அதே சமயத்தில் பாஜக பாமக கூட கூட்டணி இல்லை என்பதால் ஒரு சிறு தயக்கத்தோடு அதிமுக கூட்டணிக்கு போகாம இருக்கிறாரு. இதுதான் களவு நிதார்த்தம். இன்னும் வருங்காலங்களில் கூட்டணிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். நிச்சயம் திமுக வீழும், திமுக கூட்டணி உடைவது உறுதி. அதுல முதல் விக்கெட் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மிகச்சிறந்த முடிவை, அவர் மிகச் சரியான முடிவை அவர் எடுப்பாரு. ஏன்னாக்க ஒரு கூட்டணி கட்சி தலைவருக்கே உரிய மரியாதை திமுக ஒருபோதும் தந்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மனப்புழுங்கல்ல இருக்கிறாங்க திமுக கூட்டணின்றதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன் நான். எஸ் எஸ் பாலாஜி, திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில அவரையே உள்ள விடல திமுக காரங்க. அமைச்சர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில அவரே உள்ள விடாம வெளியில துரத்தி அமைச்சிட்டாங்க. அந்த காணொலிலாம் இணையதளத்துல பகிரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆரூர் ஷானவாஸ் அவர் தொகுதிக்கு அமைச்சர் வராரு, அன்பில் மகேஷ் வராரு, இவருடைய பேர் கூட போடாம பேனர் அடிச்சிருக்காங்க. ஒரு அமைச்சர் ஒரு இடத்துக்கு வராருன்னா சாதாரண ஒன்றிய கவுன்சிலர் கிளை கழகம் வரைக்கும் அந்த விஷயம் தெரியும், கிளை கழகம் வரைக்கும் அந்த பேரை மென்ஷன் பண்ணுவானுங்க. அந்த சட்டமன்ற தொகுதியே இவனுங்க மறக்கிறானுங்கனாக்க இவனுங்கன்னா அப்படி தெரியாம மறந்து விட்டுட்டாங்களா? ஒரு தடவைனா பரவாயில்ல, ஏற்கனவே ஒரு முறை மறந்துருக்காங்க. அப்ப ஏற்கனவே 2 முறை விசிகா எம்எல்ஏ, நாகை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஆரூர் ஷானவாஸ் பெயர்ல 2 தடவை வந்து அவங்க போடாம விட்டதால ஆரூர் ஷானவாஸ் அவர்கள் அமைச்சரை வச்சுட்டு அதே மேடையில பதிலடி கொடுத்தாரு. அப்ப தொடர்ச்சியாக விசிகா முட்டிக்கிட்டு தான் இருக்கு திமுக கூட. வெளியில வந்து தினமும் அக்னி பிரவேசம், தினமும் தீக்குளிக்கிறாங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி தினமும் தீக்குளிச்சு திரும்ப தன்னை நிரூபிச்சுக்கிறாரு. நான் இந்த கூட்டணி தான் இருக்கேன், இந்த கூட்டணி தான் இருக்கான்னு தினமும் அவருக்கு நெருக்கடி, அவ்வளவு நெருக்கடி திமுக சார்பில் இருக்கு. அதனாலதான் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்துக்க முடியாம ஏவா வேலு அழுத்தம் கொடுத்ததாக கூட நியூஸ் வருது. உண்மையில் திமுக அழுத்தம் கொடுத்தது உண்மைதான். மிகப்பெரிய நெருக்கடியை திமுக விடுதலை சிறுத்தைகள் மீது கொடுத்துக்கிட்டு இருக்கு. தன்னுடைய ஆதிக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் மீது அழுத்தமா வச்சுக்கிட்டு இருக்குது. அது ஒருபோதும் நீடிக்காது. தேர்தலுக்கு பக்கத்துல நிச்சயம் இந்த பிரச்சனைகள்லாம் வெடிச்சு வெளியில் வரும். திருமாவும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் திமுக கூட்டணியிலிருந்து நிச்சயம் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அப்படியே போயிடுவாங்கன்னு சொல்ல, ஆனா போவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஆனா அண்ணன் வேல்முருகனோட கேரக்டர் எனக்கு நல்லா தெரியும். ஒருபோதும் அவர் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார். நான் பல காலமாக பல ஆண்டுகளாக அண்ணன் வேல்முருகன் அவரை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அவர் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாருனாக்க எவன் சொன்னாலும் கேட்க மாட்டார். அவர் மட்டும் அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி அண்ணன் கேரக்டர், அந்த அண்ணனோட கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் நான் பல வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கேன். அதனால நிச்சயம் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார்.
அவர் நிச்சயம் வெளியேறுவார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த 5 மாவட்டங்கள்ல வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்கள் மீளல. தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்ட தேசிய நெடுஞ்சாலைகள்ல வந்து சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு 14 கிராம மக்கள் எங்களுக்கு நிவாரண உதவித்தொகையை வழங்கணும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இப்படிப்பட்ட பல நிகழ்வுகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆளும் திமுக அரசு அதை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் சென்னை மட்டும்தான் தமிழ்நாடு, சென்னை தான் சொர்க்கம் என்று நம்பிக்கொண்டு இந்த சென்னைக்குள்ளே சுத்தி சுத்தி இவங்க வந்துகிட்டு இருக்காங்க, போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தமிழக மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். நீங்க என்ன பாருங்க, வட மாவட்டத்துல இந்த 5 மாவட்டங்கள்லயும் திமுகவினரை ஓட ஓட இந்த மக்கள் விரட்ட போறாருங்க. நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. நன்றி.